பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஓசையா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 14, இறை வார்த்தை 8. நானே அவனுக்கு செவி சாய்த்து அவன் மேல் அக்கறை கொண்டுள்ளேன். நான் பசுமையான தேவதாரு மரம் போன்றவன். உன் கனி எல்லாம் என்னிடமிருந்தே வரும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை அரவணைப்பதற்காக விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாக எங்கள் நடுவில் நடமாடிக்கொண்டு இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மீது நம்பிக்கை வைக்கின்றோம், உம்மை விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரவு நேரத்திலே எங்களை கண்மணி போல் பாதுகாத்தீரே. அதிகாலையிலே உமது வான தூதர்களை எங்களுக்கு செலுத்தி ஆண்டவரே, வான தூதர்களை எங்கள் நடுவில் அமர்த்தி ஆண்டவரே, வான தூதர்களை எங்களை சுற்றிலும் இருந்து பாதுகாக்க செய்தவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனுதினமும் உமது அன்பு வார்த்தையை எங்களுக்கு தருகின்றீர். உமது வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக உமது பிள்ளைகளாக நாங்கள் உருமாறுகின்றோம். உமது வார்த்தையின்படி நடக்க நீர் எங்களை தயாரிக்கின்றீர். உம்மோடு இணைந்து இருக்க நீர் எங்கள் நடுவில் செயலாற்றுகின்றீர். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை கொடுத்திருக்கின்றீர். பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஜெபிக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் ஒவ்வொரு நாளும் தருகின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட எங்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து நண்பர்களோடும் எங்களுடைய நண்பிகளையோடும் நாங்கள் ஒன்றித்திருக்க நீர் செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய தாய் தந்தையருக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தகப்பனே, எவ்வளவோ அற்புதங்களை எங்களுடைய வாழ்க்கையில் செய்திருக்கின்றீர். எங்களோடு கூட இருந்து நீர் செயலாற்றுகின்றீர். எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் பயன்படுத்துகின்றீர். உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ நீர் எங்களோடு இணைந்து செயல்படுவதற்காக உமக்கு நன்றி அப்பா. உமது திட்டத்தை எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட தகப்பனே, எங்களுடைய சிந்தனையினால் பாவம் செய்திருக்கின்றோம், எங்களுடைய வார்த்தைகளினால் பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் கொடுத்த அந்த உடலை கொண்டு, நீர் தங்க கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய இந்த உடலை கொண்டு நாங்கள் பாவம் செய்து சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களையும் உடல் சுகத்தையும் இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறோம் அப்பா. இதோ உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்திருக்கின்றோம். இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கின்றோம். தகப்பனே, நீரே எங்களுக்கு தாயாகவும் தகப்பனுமாக இருக்கின்றீர். தாய் தன்னுடைய பிள்ளைகளை மடியில் வைத்து தாளாட்டுவதை போல் உமது பிள்ளைகளாகிய எங்களை கல்வாரி சிலுவையில் இருந்து உற்று நோக்கி உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி எங்களை தாளாட்டி சீராட்டுகின்றீரே. தகப்பனே, உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தம் மட்டுமல்ல ஆண்டவரே, உமது கரம் எங்களை தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களை தொடும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் குணம் அடைந்து உண்மையிலும் உண்மையுமாக பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்த வாழ்க்கை எங்களால் வாழ முடியும். ஆண்டவரே, ஒரு நாளும் எங்களை விட்டு நீர் பிரிந்து விடாதபடி, ஒரு நாளும் எங்களை கை நெகிழ்ந்து விடாதபடி, கைவிட்டு விடாதபடி எங்களை வழிநடத்த வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நானே அவனுக்கும் அவளுக்கும் செவி சாய்ப்பேன், அவன் மீதும் அவள் மீதும் அக்கறை கொண்டுள்ளேன், நான் பசுமையான தேவதாரு மரம் போன்றவன், உன் கனியெல்லாம் என்னிடமிருந்தே வரும் என்றே சொல்லி ஆண்டவரே, விண்ணகத்தின் கனியை எங்களுக்கு தருகின்றீர், ஞானத்தின் கனியை தருகின்றீர், பகுத்தறிவை தந்திருக்கின்றீர், உள் உணர்வுகளை தந்திருக்கின்றீர். ஆண்டவருக்கு ஏற்ற நெறியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ, நேர்மையான வழியில் நடக்க ஆண்டவரே உமோடு இருக்க நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றுகின்றீர். அன்பார்ந்த இயேசு சுவாமி, உமது வார்த்தை உயிர் உள்ளது, உயிர் ஓட்டம் உள்ளது. உமது வார்த்தைக்கு செவி கொடுக்கக்கூடிய பிள்ளைகள் யாருமே கீழே விழுவது இல்லை. விழுந்தாலும் வீழ்ச்சியுற்றாலும் எழுந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாக அவர்கள் மாறுகின்றார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ உம்மிடம் திரும்பி வந்திருக்கின்றோம். தீச்செயல்களில் இருந்து விடுதலை பெறுவதற்காக வந்திருக்கின்றோம். எங்கள் மீது மனம் இறங்கும் அப்பா, எங்களை கைவிட்டு விடாதையும். மீகா தீர்க்கதரிசி புத்தகம் 6வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஓ மானிடா, நல்லது எது என அவர் உனக்கு காட்டியிருக்கின்றாரே. நேர்மையை கடைபிடித்தலையும் இரக்கம் கொள்வதில் நாட்டத்தையும் உன் கடவுளுக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் தவிர வேறு எதை ஆண்டவர் உன்னிடம் கேட்கின்றார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு கூட இருக்கும் பொழுதுதான் மற்றவர்கள் மீது நாங்கள் இரக்கம் கொண்டு வாழ முடியும். தாழ்ச்சியோடு நடக்கக்கூடிய மனப்பக்குவத்தை தருவீராக.
உண்மையோடு நடக்கக்கூடிய மனப்பாங்கை தருவீராக. நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றக்கூடிய பாக்கியத்தை தருவீராக. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது குரலுக்கு செவி கொடுக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். என் ஆண்டவருடைய வழியில் நடக்க வேண்டும். தவறான வழியில் கடந்து செல்கிறவர்களை கண்டித்து தண்டித்து நீர் திருத்துகின்றீரே அப்பா. நாங்கள் யாரையும் பற்றி தவறாக பேசி விடாதபடி, யாரையும் தவறான வழியில் நடத்தி விடாதபடி என் ஆண்டவருடைய வழியில் நடத்தக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து ஆண்டவரே உம்மை நோக்கி மனதுருக்கத்தோடு ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண் பார்ப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. நாகூம் தீர்க்கதரிசி புத்தகம் 1வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் நல்லவர், துன்ப நாளில் அவர் காவலரண் ஆவார், அவரிடம் அடைக்கலம் புகுந்தோரை அவர் அறிவார் என்கின்ற வார்த்தையின்படி நீரே எங்களுக்கு காவல் அரணாய் இருக்கின்றீர் துன்ப நாளிலே. இதோ இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக யார் யாரெல்லாம் மனதுருக்கத்தோடு உம்மை நோக்கி செபிக்கிறார்களோ அவர்களுக்கு காவல் அரணாக நீர் இருக்கின்றீர், அடைக்கலமாக இருக்கின்றீர். அவர்களை நீர் அறிந்து இருக்கின்றீர், அவர்களை நீர் பாதுகாக்கின்றீர். எதிரிகளுக்கு முன்பாக ஒரு விருந்தினை ஆயத்தம் செய்கின்றீர். ஆண்டவரே, தீயோர்களுடைய திட்டத்தை தவிடு பொடியாக நீர் மாற்றுகின்றீர். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே எல்லோரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. யாரையும் கைவிட்டு விடாதபடி தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, எங்கள் மீது மனம் இறங்கும் அப்பா. எங்களை உமது பிள்ளைகளாக மாற்றிவிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நினிவே மக்கள் மீது இரக்கம் கொண்டதை போல் எங்கள் மீது இரக்கம் கொள்வீராக. உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே பல வகையான விபத்துகளினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடும் குழப்பத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. அவர்களுக்கு உமது குணமாக்கும் வல்லமை தேவைப்படுகிறது சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் குணமடைக்க செய்ய வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் பிள்ளைகளை தொடக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணமடைவார்கள். இந்த நேரத்திலும் தகப்பனே, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாயும் உமது மகனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாயும் நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.